ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti மீடியா சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனி அன்பு வணக்கங்கள். நிதானம், எதிலும் தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடிய வல்லமை, சமநிலை, சற்று எதிர்பார்ப்புகளெல்லாம் குறைந்து அதே நேரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா லாபகரமான விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாசு வருஷத்தின் ஆவணி மாதத்துக்கான பலாபலங்களை எடுத்து சொல்றேன். அன்பர்களே, துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாசம் ஒரு கோல்டன் பீரியடு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பலமான மாதம் இந்த ஆவணி மாதம். எண்ணிய செயல்கள் எல்லாம் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ராஜ கிரகமாகிய சூரிய பகவான் ஆட்சி பெற போகின்றார். ஒரு விஷயம், அரசியலில் பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த போகின்றார். துளாராசி அன்ப அரசியல்வாதிகள் யாரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் லாப மாதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல ராஜ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ராஜ உத்தியோகத்தை கவர்மெண்ட் வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய துளாராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு தான் நிச்சயமாக உண்டு. அதனால இதெல்லாம் நீங்க தயவுசெய்து பயன்படுத்திக்கிங்க. சரி, கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அற்புதமாக இருக்கு. உங்கள் ராசிக்கு நான்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும், பூர்வ புண்ணியஸ்தானத்துல ராகு பகவான் அமர்வது அவ்வளவு சிறப்பு. இந்த மாசத்துல உங்களுக்கு அதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். பத்தாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கின்றார். அது பெரிய விஷயம். அவர் யாரோட அமர்ந்திருக்கிறாரோ பாக்கியாதிபதியாகிய புதனோட இந்த மாசம் ஒன்பதாம் தேதி வரை அமர்ந்திருப்பார். அடுத்து பத்தாம் இடத்துல, அடுத்து பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல லாபாதிபதியாகிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று அமர்கிறார். அவருடைய கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். சாதகமா இருக்கா? அருமையான சாதகம். ஏன்னா பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் அமர்வதும், பத்தாம் இடத்துல உங்க ராசிநாதன் சுக்கிரன் அமர்வதும் அது பதவி யோகத்துக்கான பலத்தை கொடுக்கும். இப்போ உதாரணம் சொல்ல போனோம்னா துளாராசிக்காரங்கள் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கூட்டணி வைத்துக்கிறதுக்கான யோகம் உண்டா கேட்டா அது இந்த மாசம் உங்களுக்கு லாபமா அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால அதை நீங்க தயவுசெய்து பயன்படுத்திக்கங்க. ஒண்ணு. அதே மாதிரி கவர்மெண்ட் வேலை முயற்சி பண்றவங்களும் பயன்படுத்திக்கங்க.
அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த மாதத்துல சுபமங்கலத்தை எதிர்பார்த்து நிறைய பேர் காத்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சுப செய்திகள் நிறைய கிடைக்கும். குரு பார்க்கக்கூடிய நன்மை, உங்க ராசியை குரு பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அதனால சுபமங்களுக்கு பஞ்சமே கிடையாது. குறிப்பா இந்த மாசம் வந்து விசேஷமான மாசம் தான். இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய சுப முகூர்த்த நாட்கள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப ஆவணி மாதம் நான்காம் தேதி, ஐந்தாம் தேதியும், அடுத்து பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது இந்த தேதியெல்லாம் சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. இந்த சுப முகூர்த்த நாட்கள்ல துளாராசிக்காரர்களுக்கு சுப யோகங்கள் நிறைய கிடைக்கும். வீடு, வண்டி, வாகனம் சோர்க்கை சேர்க்கைகள் கிடைக்கும். அதே மாதிரி மங்களத்தை எதிர்பார்த்து, அதாவது கல்யாணத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கெல்லாம் அந்த சுப செய்திகள் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. குறிப்பாக வந்து புத்திரபாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் அந்த யோகங்கள் நிச்சயமா கிடைக்கும். இது அதனால இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு சுப யோகங்கள் இந்த துளாராசிக்காரங்களுக்கு நிறைய கிடைக்க போயிருது. அடுத்து பணம் பொருளாதாரம், இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பண பொருளாதாரத்துல பெரிய லெவல்ல உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும் போது தொழில் ரீதியாக கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கங்க. தொழில் உத்தியோகம் செய்யறவங்களுக்கு, வியாபாரிகளுக்கு எல்லாமே இந்த ஆவணி மாதம் வந்து லாபமான பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. பணம் காசு பொருளாதாரம் நிறைய கிடைக்க போகிறது. ஆனால் தனாதிபதியாகிய செவ்வாய் விரயத்துல இருக்கனால அதிகப்படியான விரயங்கள் வரப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காசு பணம் வந்துகிட்டே இருக்கும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்த வழியே போய்கிட்டே இருக்கும். இந்த போறது விரயம்னு சொல்லி பேரு. இந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றினால் பலன்களும் உங்களுக்கு சுபமாக கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த குடும்பத்துல யாருக்காவது வந்து தலை காய்ச்சல், மண்டையடி, உடல் சார்ந்த பிரச்சனைகள், அல்லது அவங்களுக்கு ஏதாவது பொருளாதாரத்துல பிரச்சனைகள், அதுக்கு நீங்க தான் எல்லாமே உதவி பண்ற மாதிரி சூழ்நிலை இதெல்லாம் கண்டிப்பா வரும். தாய் வழி வர்க்கத்தின், தந்தை வழி வர்க்கத்தின், அல்லது மனைவி வழி வர்க்கத்தின், அது நிறைய மனைவி வழி வர்க்கம் தான் முக்கியமா வருது. மனைவி வழி வர்க்கம், கணவன் வழி வர்க்கம், இது எல்லாமே விரயமா வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு சுபமங்கலம்னு சொல்லி சொல்லக்கூடிய விசேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மொய் செய்யறதுக்கே பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் செய்யலாம்னு சொன்னா இந்த நேரத்துல கண்டிப்பா ஒரு ஐம்பதாயிரம் செய்யக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால அதுலேயும் வந்து உங்களுக்கு விரயம் உண்டு. அதனால இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு வந்து துளாராசிக்காரங்களுக்கு விரயம் நிறைய வரப்போகிறது. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக, ராஜ உத்தியோக ரீதியாக லாபங்கள் கிடைக்கும். எவ்வளவு லாபம் கிடைக்குதோ அவ்வளவு லாபமும் விரயமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒண்ணு. ரெண்டாவது வந்து முக்கியமான விஷயமே இதுதான் உங்களுக்கு. பெண்களுக்கு கணவன் மனைவி உறவில் சிறு சிறு ஊழல்கள் ஏற்படும். ஊழல்கள்னா தேவையில்லாத அந்நிய நபர்களின் தலையீடுகள் ஏற்படும், அல்லது உங்களை அவர் புரிஞ்சுக்கிறதுலையோ அல்லது அவரை நீங்க புரிஞ்சுக்கிறதுலையோ சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் பொருளாதாரத்திலையும் சரி அல்லது உடல் ரீதியாயும் சரி பல பிரச்சனைகள் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால கணவன் மனைவி உறவு இந்த ஆவணி மாதத்துல சற்று நிதானமான போக்கத்தை நீங்க கடைபிடிக்கணும். ஆனா லாபம் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா குழந்தைகளுக்காக லாபம், குழந்தைகளால் லாபம், இது முதல் விஷயம். எதிர்பார்த்த சுப மங்களங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கன்னி பெண்களுக்கு கல்யாணம் நடக்கிற வாய்ப்பு உண்டு. கல்யாணம் ஆன பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அல்லது வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் அந்த பலன்கள் பூரா நிச்சயமாக கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. செவ்வாய்னா கடன் அடைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கடன் மூலமாக லாபங்கள் அடைகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இது எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல நடக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு அது குறிப்பாக சொல்ல போனோம்னா வந்து பண பொருளாதாரத்தை வச்சு நீங்க என்னென்ன தொழில் பண்ணீங்களோ அவ்வளவு எல்லாத்துக்கும் பணம் தான் முக்கியம். இருந்தாலும் அதன் மூலமாக செய்யக்கூடிய வருமானம் ஈட்டக்கூடிய பெண்களுக்கெல்லாம் பணம் காசு நிறைய கிடைக்கும். கலைத்துறை, அது ஆர்வமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல கிடை கிடைக்கும். வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேசத்துக்கு போகணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் உங்களுக்கு கை கொடுத்து உதவும். என்ன கேட்டீங்கன்னா லாபத்தில் இருக்க சூரிய பகவான் உங்களுக்கு அந்த யோகத்தை அள்ளி கொடுப்பார். அதனால வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணம் போகணும் பிளான் பண்ணவங்களுக்கெல்லாம் அந்த பிளான்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆக இருக்கிற வாய்ப்பு உண்டு. பொதுவாக இந்த மாசம் வந்து துளாராசிக்காரங்களுக்கு பலன்கள் வந்து யோக பலன்கள் நிறைய இருந்தாலும் சற்று விரய பலன்களும் காத்திருக்குது. அப்ப விரய பலன் சொல்றப்ப பத்தி என்ன செய்யணும்னா பொதுவாக உங்களுடைய உடல்நிலைகளை கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. அப்ப உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்படும். குறிப்பா சொல்ல போனோம்னா வயிறு அல்லது பாதம் சம்பந்தப்பட்டது, தலை சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரத்தம் சிந்தும் நிகழ்ச்சி கூட நடக்கிற வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனமா இருந்துங்க. இந்த மாதத்தை நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப முதல்ல வந்து விநாயகர் சதுர்த்தி வருகிறது. விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணுங்க. அமாவாசை தேதி வருகிறது, முன்னோர்களை இறந்த முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து ஓணம் பண்டிகை வருகிறது. அடுத்து ரொம்ப விசேஷம் வந்து இந்த மாசத்துல மகாலய பட்சத்தை வருகிறது. மகாலய பட்சம்னா நம்ம வர்க்கத்துல இறந்த அறிந்த அறியாத முன்னோர்கள் எல்லாருக்குமே வந்து சேர்த்து செய்யக்கூடிய ஒரு விசேஷம் வருகிறது. இதெல்லாம் நீங்க பயன்படுத்திங்க. இது எல்லாமே உங்களுக்கு லாபமா அமையும். துளாராசிக்காரங்க இந்த மாசம் சற்று நிதானமான போக்கை கடைபிடிப்பது நல்ல பலனை நிச்சயமாக கொடுக்கும். வாழ்த்துக்கள்.